Hi friends, welcome to Yashikar. நம்மளோட மகாநதி சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. கொடைக்கானலில் வந்து இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு. கொடைக்கானல் யார் யார் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தா நம்மளோட விஜய், காவேரி, கங்கா, குமரன் எல்லாருமே போயிருக்காங்க. இப்போ தேடிட்டு இருக்கார் இல்லையா விஜய், எல்லா இடமும் தேடி அலைஞ்சு திரிஞ்சு கடைசியாக நிவின் கிட்ட வந்து கேட்கறதுக்கு போகிறாரு. அவள் எங்கே போவான்னு தெரியுமான்னு கேட்கறதுக்கு போகிறாரா என்னன்னு தெரியல. இது தேவையில்லாமல் நிவினை வந்து இதில் கொண்டு வராங்க போல இருக்கு அப்படின்னு தோணுச்சு எனக்கு இந்த ட்ராக்கு. ஏன்னா அவங்க ஃபேமிலி கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணியிருக்கலாம். ஃபேமிலிக்கிட்டேயே போகலை, ஸ்ட்ரைட்டாக நிவினுக்கு கால் அடிக்கிறாரு. நிவினுக்கு தெரிஞ்சு நிவினும் வந்து ஒரு பக்கம் காவேரியை தேடுறாரு போல இருக்கு. இன்னொரு பக்கம் இங்கே காவேரி இல்லை அப்படிங்கிறது அவங்க அம்மா வீட்டில் வந்து சொல்லலை அப்படின்னு தான் நினைக்கிறேன். கங்கா கிட்ட குமரன் கிட்ட மட்டும் சொல்லி குமரன் கங்காவை மட்டும் கூட்டிகிட்டு போகிறாரு போல இருக்கு. சாதாரணமாக கொடைக்கானல் அவங்க போகிற மாதிரி இவங்க எல்லாரும் சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. இன்னைக்கு எபிசோட் லெட்டர் ரொம்பவே எமோஷ்னலாக எழுதியிருந்தாங்க. நான் காணோம் அப்படின்னு என்னை தேட மாட்டீங்க, அது எனக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை. இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச உதவிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பெரிய ஒரு நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே கொட்டியிருந்தாங்க. யாருமே அவங்கள புரிஞ்சிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் யோசிச்சிருக்கேன், அதனால தான் நான் வந்து வீட்டை விட்டு போகிறேன். ஆனால் என்னோட பாயிண்ட் ஆஃப் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யாருமே ஏன் யோசிக்கலன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காவேரி அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கேருந்து ஒரு ஃபோட்டோவும் எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
விஜய் ஹார்ஸோடு சேர்ந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருந்தாரு. கங்கா அண்ட் காவேரி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோஸ்லாம் நிறைய போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. குமரனும் ஷேர் பண்ணியிருந்தார் ஒரு சில வீடியோஸ்லாம். நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு இப்போ அந்த ஊரில். ஷூட்டிங்கும் சைட் பை சைட் நல்லாவே போயிட்டுருக்கு. நிறைய பேர் ஒரு ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க, அடிப்பாரோ, அப்படி பண்ணுவாரோ, இப்படி பண்ணுவாரோன்னு. கடைசியில் எனக்கு தெரிஞ்சு எதுவுமே நடக்காதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கங்கா அண்ட் குமரன் இவங்க ரெண்டு பேரும் வேற போயிருக்காங்க. என்ன விஜய் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை கங்கா பண்ணுவாங்க அப்படின்னு தோணுது எனக்கு. அடிக்கிறதுக்கு கங்கா தான் வாய்ப்பு இருக்குது. எதுக்குடி சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளில வந்த அப்படின்னு சொல்லிட்டு. எமோஷ்னல் ட்ராக் புஷ்ஷுன்னு போக போதா இல்லை அக்கா தங்கச்சி பாசம் வந்து வரப்போகுதா அப்படின்னு தெரியலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஆனால் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் போயிட்டுருக்கு ஷூட்டிங்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன இந்த போயிட்டுருக்க ஷூட்டிங்கை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.